இங்கே பாருங்க, இன்றைக்கி வந்து திப்ளி ரசம் தான் பண்ணியிருக்கோம். யாராவது இப்போ தான் என்னுடைய சேனல் புதுசாக பார்க்குறேன் அப்படிங்கிறா வந்து நீங்கள் வந்து எல்லாமே small letters A R K Vasanthi creators அப்படின்னு டைப் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் காட்டும். அதையும் டச் பண்ணேன்னா ஒரு பெல் காட்டும். அதையும் டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டும். அதையும் டச் பண்ணேன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வந்து இதுக்கு வந்து இது போட வேண்டாம், அந்த ரசத்துக்கு பருப்பும் போட வேண்டாம். நம்ம வந்து இது போடாத நல்லா தான் இருக்கும். இது நல்லா வாசனை கும்முன்னு இருக்குது. பூண்டு போட்டாலே அந்த மருத்துவ குணத்தை வந்து முறியடிச்சிரும். அதனால் வந்து நல்லா வீடு ஃபுல்லாக வாசனை அடிக்கிறது இந்த ரசம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ரசம் பண்ணுறதை பார்க்கலாம். Friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி திப்பிலி ரசம் தான் பார்க்க போகிறோம். நாம் அரிசி திப்பிலி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த மாதிரி கிளைமேட் மாறும்போது, மழை பெய்யும் போது சளி பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. உடம்பு வலிக்கிறது, கை கால் வலிக்கிறது பாருங்க இந்த மாதிரி தான் இருக்கும். அரிசி திப்பிலி இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டன் திப்பிலிங்கிறது வந்து நீள் நீளமாக இருக்கும், குச்சி குச்சியாக இருக்கும், சன்ன சன்னமாக. இது வந்து அரிசி திப்பிலி. அதுக்கு முதல்ல என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துப்போம். ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும் துவரம் பருப்பு. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஒரு ப இருபது மிளகு எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஒரு ஆர்க்கு பாதி வந்து ஒரு ஆர்க்கு எடுத்து அதில் பாதி வந்து கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை வச்சுட்டு இருக்கேன். ஒரே ஒரு வரமிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு திப்பிலி எடுத்து அதை கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இப்போ சின்னதாக இது பண்ணி வச்சுட்டுருக்கேன். இவ்வளோ போதும். இதே வந்து நல்லா காரமாக இருக்கும், கசக்கும், கொஞ்சம் லைட்டாக கசப்பாக இருக்கும். அதனால் பார்த்துன்னு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போடுங்கோ. நாலஞ்சு பேர் இருந்தெல்லாம் செலவாகும்னா போடலாம், கம்மியாக இல்லாட்டி கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ எனக்கு வந்து இதுக்கு தான், இதுக்கே நான் இவ்வளோ தான் ரசம் வைக்க போகிறேன், நிறையாலாம் வைக்க போகிறது ரசமே. அதனால் வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி தக்காளி பழத்தை போட்டுன்னு இருக்கேன். இதுக்கு வந்து ஜீரகத்தை வறுக்கக்கூடாது, ஜீரகமும் கருவேப்பிலையும் வறுக்கக்கூடாது. அதனால் ஜீரகம் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். பச்சையாக தான் அரைக்கணும் இதை. பச்சை கருவேப்பிலையும் பச்சை ஜீரகத்தையும் அரைச்சிக்கணும். மீதி எல்லாம் வந்து வறுத்துக்கலாம். அதுக்குள்ளே இங்கே நம்ம வந்து இந்த ரசத்தை கொதிக்க வைக்கலாம். புளி புளி ஜலத்தை கொதிக்க வைக்கலாம். தக்காளி போட்டுன்னு இருக்கேன், புளி கரைச்சிருக்கேன், உப்பும் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன்.
இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம இங்கே வறுத்துக்கலாம். இது வந்து நெய் தான் விடணும். ஏன்னா இது வந்து சூடாக இருக்கும். அதனால் வந்து நம்ம மருத்துவ பொருள் நெய் தான் விட்டுக்கணும். கொஞ்சம் நெய் சூடாகட்டும். துவரம்பருப்பு முதல்ல போட்டுடலாம். இதெல்லாம் வந்து காய்ச்சல் அடிக்கிறது, உடம்பு சரியில்லை, வந்து இதுக்கு பருப்பு கிடையாது, இதுக்கு தான் பருப்பு போட்டு போகிறோம். அதை வெறும் நம்ம கொதிக்க வச்சு நமக்கு தேவையான தண்ணி விளாவிக்க வேண்டிய ஜலத்தை விட்டு விளாவிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறவாளுக்கு வந்து நீங்கள் இதை இந்த ரசத்தை கொடுத்தீங்கன்னா நல்லா சூப் மாதிரி குடிக்க சொல்லலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் இதில் வந்து பூண்டெல்லாம் போடலை. நீங்கள் தேவையாக இருந்தால் பூண்டு போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பூண்டு பிடிக்காதனால நான் பூண்டு போட்டுக்கலை. இப்போ இதை தனியாக போட்டுருவோம். கொத்தமல்லி வேறு தனியாக. இந்த ஒரு மிளகாயும் மிளகு போட்டுக்கலாம். இதை வந்து கருவேப்பிலையை அரைக்க போட்டுக்கலாம். மிளகு, இந்த கண்டந்திப்பிளி, கண்டந்திப்பிளி கடைசியாக தான் போன விழுந்துருக்கு. சரி, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறட்டும். நாம் இதை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி கொண்டு வந்து அதில் இது கொதிக்கட்டும், அதில் போட்டுக்கலாம் ரசத்துக்கு. இப்போ பாருங்க, இந்த கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு எடுத்துட்டுருக்கேன். கருவேப்பிலை ஒரே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுட்டா போதும். ஜீரகம், பச்சை ஜீரகம் தான் அரைக்கணும், வறுக்கக்கூடாது. ஜீரகம் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதை அரைச்சிட்டு வந்துட்டு இதை காட்டுறேன். இதை பாருங்கள், கொதிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் இதை பொடி அரைச்சின்னு வந்துட்டேன். கும்மு நல்லா வாசனையாக இருக்குது, மருந்து வாசனையாக. இதை வந்து இப்போ இதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும்.
அதுக்கப்புறம் நம்ம தேவையான தண்ணி விட்டு விளாவிக்கலாம், ஜலத்தை விட்டு விளாவிக்கலாம். நெய்யில் வந்து கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிக்கலாம், அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம நெய் விட்டு வறுத்ததுனால அது ஃபுல்லாக மிக்சி பூரா ஈஷின்னு இருக்குது. அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டது. அதுக்கப்புறமா நம்ம தேவையான தண்ணி விட்டு விளாவிக்கலாம். இதோ பாருங்கள், இது கொதிச்சிருத்து. நம்ம எவ்வளோ அளவு ரசம் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு விளாவிக்கலாம். அதை விளாவிக்கலான்னு சொல்லலாம், நம்ம பெருக்கிக்கலாம்னு சொல்லலாம். எனக்கு இந்த அளவு போதும். இதான் கொத்தமல்லி தழை இருக்குது, ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறேன். இது வந்து எனக்கு வாங்கினது, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மெத்தேடு கொத்தமல்லி தழை அந்த நம்ம டவலில் சுற்றி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு காட்டன் டவலில் ஏ நாற்பத்தஞ்சு நாளைக்கு எனக்கு தாங்கிறது. எனக்கு இப்போ இது வாங்கினது இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே ஆகிடுத்து. அவர் வாங்கினது கொடுத்து மார்க்கெட்டுக்கு போகும்போது வாங்கிட்டு வந்து தருவார். நாற்பத்தஞ்சு நாள் ஆகிடுத்து, இப்போ இருபத்தஞ்சு நாளைக்கு மேலேயே ஆகிடுத்து. எனக்கு நாற்பத்தஞ்சு நாள் தாங்கிறது. அதனால் இது போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நெய் விட்டு தாளித்து கொட்டிடலாம், அவ்வளோதான். கொஞ்சம் நுர வெள்ளையாக நுரைச்சி வரும் இல்லையா, ரசம் கொதிக்கக்கூடாது. அது கொஞ்சம் வந்தோடனே நம்ம வந்து நெய்யில் ஏதாவது ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டுருக்கேன். தாளித்து கொட்டிடலாம். கடுகு கடுகு கருவேப்பிலை. இது சளி பிடிச்சுன்னு இருக்கு, கை கால் உடம்புலாம் வலிக்கிறது, ஒரு மாதிரி க இதாக இருக்குது. கிளைமேட் மாறும் பார்த்தீங்களா, நல்லா வெயில் அடித்த சீசனில் திடீர்னு குளிர் பிடிப்பு. இந்த இப்போ நமக்கு கிளைமேட் இனிமேல் மாறும். அப்போ வந்து நமக்கு இந்த அந்த டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணி ஒரு மாதத்துல ஒரு நாள், சும்மா தினமெல்லாம் சாப்பிட வேண்டாம். சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் பூண்டு போட்டுக்கிறோம் விருப்பப்படுறோம் பூண்டு போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பூண்டு பிடிக்காதனால நான் போட மாட்டேன். இந்த பாருங்கள், ரசம் இந்த மாதிரி வந்தால் போதும், கொதி வரக்கூடாது. கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கிறது. இந்த கருவேப்பிலை நான் வந்து கிள்ளி வச்சுட்டுருக்கேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
நான் வழக்கம் போல் இந்த பெருங்காயம் போடுவேன். இந்த பெருங்காயம் போட்டுக்கிறேன், கடா பெருங்காயம். சும்மா ஒரு சிட்டிகை கொஞ்சோண்டு போட்டால் போதும், நிறையெல்லாம் போட வேண்டாம். அப்போ ரசம் வந்து சும்மா நல்லா கும்முன்னு வாசனையாக இருக்கும்.